ரோபோ சங்கர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி, மருத்துவர்கள் சொல்வது என்ன? சென்னையில நடந்துட்டு இருக்க ஒரு ஷூட்டிங்ல கலந்துகிட்ட ரோபோ சங்கர் திடீர்னு ஷூட்டிங் ஸ்பாட்ல மயங்கி விழுந்திருக்காரு. அவரை மீட்ட படக்குழு உடனடியாக சென்னை பெருங்குடியில இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்க அவரை எக்ஸாமின் பண்ண டாக்டர்கள் ரோபோ சங்கருக்கு டீஹைட்ரேட் மற்றும் குறைந்த ரத்த அழுத்தம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னதோட தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில அவருடைய உடல்நிலை நேற்று மாலை பின்னடைவை சந்திச்சதாகவும் அவர் இப்ப தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கு. மேலும் மருத்துவர்களோட தீவிர கண்காணிப்புல இப்ப ரோபோ சங்கர் இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. கடந்த சில மாசங்களுக்கு முன்னதான் மஞ்சக்காமலை நோயால பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு பிறகு அவர் ரெக்கவர் ஆனாரு. இப்ப மறுபடியும் அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது அவரோட குடும்பத்தார் மற்றும் ரசிகர்கள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் நாற்பத்தி ஆறு வயசான ரோபோ சங்கர் தான் சின்ன வயசுல தாத்தா ஆகிட்டேன்னு பெருமையா சொன்னதும், தாத்தா ஆன பிறகு அம்பி அப்படிங்கிற படத்துல அவருக்கு ஹீரோ.